இன்னைக்கு ஆளுகிற அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் யார் வாக்காளர்களாக வர வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கிறான். பீகார் மாடல்னா என்ன? வாக்கு திருட்டு நடைபெறுவதைத்தான் பீகார் மாடல்னு சொல்றாங்க. ஒவைசியினுடைய கட்சியினுடைய ஓட்டுகள் மூலமாக இஸ்லாமியர் ஓட்டுகள் எதுவுமே தேஜஸ்வி யாதவுக்கோ இந்த காங்கிரஸ் கூட்டணிக்கோ போக விடாம பிரிச்சிருக்கான். அதுதானே அடித்தளம்.
ஆமா.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாமலே எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு டம்மி பீஸை வைத்து கொண்டால் ரிமோட் கண்ட்ரோலாக பாஜக ஆட்சியை நடத்த முடியும் என்பதை அவன் கடந்த ஐந்தாண்டு காலத்திலே ஜெயலலிதா மரணத்திற்கு பின்பு ருசித்து விட்டான். எஸ்ஐஆர் உள்ள வந்த இடத்துல நடக்கிற மிக முக்கியமான சதித்திட்டம் என்னன்னா, இந்த வாக்காளர்களாக யார் இருப்பது யார் இருக்கக்கூடாது என்பதிலே. அதனால பாஜக வந்து தமிழ்நாட்டை கொள்ளைப்புறமாக ஆட்சியை பிடிப்பதற்கு இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்துகிறது. பீகார் தேர்தலுடைய வெற்றி என்பது இப்படி வயதானவர்கள்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு வா வேன்களை அனுப்புறது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா.
ட்ரெயின் அனுப்புனதை பார்த்துருக்கோம் நம்ம. இவன் ட்ரெயினே அனுப்புகிறான், நீ யாருனே தெரியாது, உன்னை அகதி முகாமில் கூட நான் அடப்பேன் என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரத்தை எஸ்ஐஆரின் வழியாக அவர்கள் நிறைவேற்ற பார்க்கிறார்கள்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி இன்னைக்கு அமோக வெற்றி பெற்றிருக்கு. இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக நிதிஷ்குமாரோடைய கட்சி இன்னைக்கு வந்திருக்கு. இதுல தமிழகத்தை பொறுத்தளவு வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பீகார் பத்தியில எப்படி ஜெயிச்சிருக்கோம், அந்த பீகார் மாடலை தான் தமிழ்நாட்டில நான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற ஆள். அது என்ன சார் தமிழ்நாட்டு மாடல் பீகார் மாடல் எப்படி சார்?
பீகார் மாடல்னா என்ன? வாக்கு திருட்டு நடைபெறுவதைத்தான் பீகார் மாடல்னு சொல்றாங்க. அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து காணவில்லை என்று rahul gandhi வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்ன போதே பாஜகவிற்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இங்கே வழக்கமாக அரசியல் கட்சி என்ன பண்ணுவான்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி மீது குற்றச்சாட்டு சொல்லுவான், எதிர்கட்சிக்காரன் ஆளுங்கட்சி மேலே குற்றச்சாட்டு.
ஆளுங்கட்சி மேலே குற்றச்சாட்டு சொல்லுவோம்.
ரெண்டையுமே விட்டுட்டு ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு சொல்றதுக்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு சொன்ன தேர்தல் இது ஒன்றா தான் இருக்கும்.
உண்மைதான்,
ஜவஹர்லால் நேரு காலம் தொட்டு எத்தனையோ தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. எங்காவது தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பேசி இருக்கிறார்களா?
வாய்ப்பு இல்லை.
இல்லையே இல்லையே. தேர்தல் ஆணையம் வந்து எங்களை கூடுதல் நேரம் பேச விடலை, எங்க மேல வழக்கு போடுது அப்படி சொல்லியிருக்காங்களே தவிர, அதாவது நம்ம வாக்காளர்கள்லாம் சேர்ந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது மாதிரி இன்னைக்கு ஆளுகிற அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் யார் வாக்காளர்களாக வர வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கிறான். ஓட்டெடுப்பு மாதிரி இது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு பாரு.
கண்டிப்பா
அதனால இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஓட்டை எப்படி பிரிக்கிறது, யார் நிரந்தரமாக பாஜகவிற்கு ஓட்டு போட மாட்டார்களா அவர்களுடைய ஆவணங்களை சரிபார்க்கிறோங்கிற பேர்ல குழப்பத்தை விளைவிப்பது. இப்ப நீங்க இருக்கிய, உங்களை பற்றி அரசாங்கத்தில் ஏற்கனவே பதிவேடுகள் இருக்கா இல்லையா? ஆதார் கார்டின் வழியாக உங்கள் அட்ரஸ் இருக்கு, நீ எந்த ஊரில் இருக்கிய, யார், என்ன இருக்குது, உங்களுடைய வங்கி கணக்கு எல்லாமே பேன் கார்டு மூலமாக கண்காணிக்கப்படுகிறது.
கண்டிப்பா. ஆதார் கார்டு தட்டினா போதுமே சார்.
பான் கார்டுங்கிறது வந்து பேன் கார்டு உங்களை மூலமாக நீங்கள் என்ன இன்னைக்கு யாருக்கு பணம் போட்டு என் முறைக்கொண்டு அதில் எடுக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
வருமான வரித்துறை எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றான்? வருமானம் அதிகமாக சேகரிக்கிறார் ஒருத்தர், நிறையா சொத்து வச்சிருக்காரு, வரி கட்டணம் எப்படி கண்டுபிடிக்கிறான்னா ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷனையுமே வருமான வரித்துறையால் கண்காணிக்க முடியும். உங்கள் வங்கி கணக்கை அவர்களால் பார்க்க முடியும். இப்போ என்னுடைய வங்கியில் எவ்வளோ பணம் இருக்குன்னு நான் தான் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா வருமான வரித்துறைக்கு இருக்கிறது. எல்லா டீட்டெயிலும் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வந்து அவனுடைய தரவுகள் எல்லாமே, ஆவணங்கள் எல்லாமே அரசாங்கத்திட்ட ஏற்கனவே இருக்குது. அப்போ நீ செய்ய வேண்டிய வேலை என்ன? இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது, புதிதாக வாக்களிக்கிற வயதை எட்டியவர்களை சேர்ப்பது, சொந்த ஊரை விட்டுட்டு பிழைப்பதற்காக வேறு ஊருக்கு போனவன்ல பஞ்சம் பொழைக்க போயிட்டு திரும்பி வருவானா, அங்கேயே செட்டில் ஆயிட்டானான்னு பார்த்துட்டு, அப்படி ஒருவேளை ஊரில் வசிக்கவில்லை என்றால் மட்டும் அதுக்கான ஆதாரங்களை திரட்டி அவருக்கு வேற எங்காவது வாக்கு இருக்கிறதா, வெளியூருக்கு பிழைக்க போன இடத்திலே அவருக்கு அங்கு வாக்காளர் பட்டியலிலே இடம் பெற்றிருக்கிறாரா என்பதை கண்டுபிடித்து போலி வாக்காளரை நீக்குவது. இது மூணு தான் தேர்தல் ஆணையத்தின் வேலை. எல்லாருக்குமே மனுவை கொடுக்குறாங்க. கொண்டு இது எது கொடுக்குறான்? எல்லாருக்குமே மனு ஒவ்வொரு வீடு வீடாக போய் தமிழ்நாட்டில் ஏற்கனவே உள்ள கணக்கெடுப்புப்படி ஆறரை கோடி வாக்காளர்கள், நான் புதிய வாக்காளர்கள் இப்போ சேர்க்காம சொல்கிறேன், ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் கூடியிருப்பாங்க இளைஞர்கள்லாம்.
ஆ. இல்ல கூட்டியிருப்பாங்களா இல்ல எடுக்க போறாங்களா சார்?
அதை இப்போ என்ன செய்யறான்னா எல்லாருக்கும் விண்ணப்ப மனுவை கொடுத்துட்டு உங்ககிட்ட போதிய ஆதாரம் இல்லை, ஆதார் கார்டை செல்லாதுங்கிறான் கொஞ்ச நாள், அப்புறம் போய் கோர்ட்டில் போய் செல்லுங்கிறான். மாறி மாறி குழப்பங்களை விளைவித்து நிரந்தரமாக யார் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்கள் ஆவணங்களிலே குளறுபடி இருக்கிறது என்று சொல்லி அவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கான ஒரு சதித்திட்டத்தை நிறைவேற்றுகிறார். எஸ்ஐஆர் உள்ள வந்த இடத்துல நடக்கிற மிக முக்கியமான சதித்திட்டம் என்னன்னா, இந்த வாக்காளர்களாக யார் இருப்பது யார் இருக்கக்கூடாது என்பதிலே இவர்கள் ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். அப்ப அவன் என்ன செய்யறான்? பிஜேபிக்கு நிரந்தரமா ஓட்டு போடாதவன் மைனாரிட்டி ஓட்டு போட மாட்டேங்கிறான், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறான். அப்ப அவர்களுடைய ஆவணங்கள்ல குறைபாடு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற பேர்ல ஏற்கனவே வந்து பல சட்டங்களை இயற்றி, கருப்பு சட்டங்களை இயற்றி அது பெரிய அளவில் வந்து போராட்டமாக வெடித்தது. ஷாஹின்பாக் போராட்டமெல்லாம் வெடித்தது. அப்படி வெடித்த ஷாஹின்பாக் போராட்டம் வந்து கொரோனா பேரிடர் காலம் வந்தபோது அது நடைமுறைப்படுத்துவது நிறுத்தப்பட்டது.
ஆமா.
இப்போ அதை மறுபடியும் நிறைவேற்றுவதற்கு வாக்காளர் பட்டியலிலே இருந்து எவர் பெயரையெல்லாம் நீக்குகிறோமோ அவருக்கு குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவிப்பதற்காக, அந்த சட்டத்தை வந்து கொள்ளைப்புறமாக நிறைவேற்றுவதற்காக ஒரு ரகசிய சதித்திட்டம் அதற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அதனால இது சாதாரண விஷயமாக நம்ம கருத முடியாது. இப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வட மாநிலங்களிலே இருந்து இந்த மண்ணிற்கு வந்து பீகாரிகள், உத்தரப்பிரதேசத்துக்காரன், பல வட மாநில தொழிலாளர்கள்லாம் இருக்கான். அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர்கள் கணிசமான வாக்காளர்களாக லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவர்கள் வாக்காளர் பட்டியலில் சேருங்கிறான். அதனால தான் கோவையினுடைய தொகுதியில் வந்து மேற்கு தொகுதியில் வந்து வானதி சீனிவாசன் ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் கூடுதலாக பெற்று ஜெயித்ததும், உலகநாயகன் கமலஹாசன் தோற்றத்துக்கு பின்னாடி வட இந்திய வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
ஓ,
அவங்க ஓட்டை வச்சு தான் வானதி சீனிவாசன் வந்து ஜெயிச்சதே. அந்த தைரியத்துல தான் அவங்க அப்படி பேசுறாங்க.
இப்ப அதிகரிச்சிருக்குமா சார்? இப்ப கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்திருக்குமே.
நீங்க ஒன்றும் இல்லை, மக்கள் நல கூட்டணி அமைக்கப்பட்ட காலகட்டத்தில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு வங்கியில் வந்து ஓட்டு சதவீதம் எவ்வளவு கூட குறையன்னு பார்த்தா ஜெயலலிதா அப்போ ஜெயிச்சாங்க மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது. அது ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் அப்படின்னும் விமர்சனம் செய்யப்பட்டது.
கூட்டணி தான். ஆமா
அந்த கூட்டணியில் ஜெயலலிதா ஜெயிச்சதுக்கு காரணமான வாக்கு சதவீதம் எவ்வளோ தெரியுமா? திமுகவை விட ரெண்டு சதவீதம் கூட, அவ்வளோதான். இப்போ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நடந்த தேர்தலில், எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா நடந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டப்பேரவை தேர்தல் தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வங்கி எவ்வளவு? வெறும் மூணு சதவீதம் தான்.
ஆமா
வாக்காளர்கள் எண்ணிக்கை கணக்கு பார்த்தா வெறும் பதினஞ்சு லட்சம் பேர் தான். இப்ப பதினஞ்சு லட்சம் வட இந்தியர்களுக்கு இங்கே வாக்களிப்பதற்கான உரிமையை கொடுத்துட்டீங்கன்னா இந்த பதினஞ்சு லட்சம் மாறுறதுல ஆட்சி மாறுதுல.
ஆமா,
அப்ப பீகாரிக்காரனுக்கு ஒரு ஒரு இருபது லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா ஒட்டுமொத்த வாக்கு வந்து அதிமுக பக்கம் போயிருச்சு, என்டிஏ கூட்டணிக்கு போயிருச்சுன்னா பாஜக எளிதாக ஆட்சிக்கு வந்துருவான்ல.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் அவனுக்கு போதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமலே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாமலே எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு டம்மி பீஸை வைத்து கொண்டால் ரிமோட் கண்ட்ரோலாக பாஜக ஆட்சியை நடத்த முடியும் என்பதை அவன் கடந்த ஐந்தாண்டு காலத்திலே ஜெயலலிதா மரணத்திற்கு பின்பு ருசித்து விட்டான். பாஜக காரன் எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டு ஜெயிச்சு தான் ஆட்சி அமைக்கணும்னு இல்லை. அதிமுக காரன் ஜெயிச்சாலே அது பாஜகவுடைய வெற்றி தான். பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு கேட்கக்கூடிய இடத்துல தான் அதிமுக இருக்கிறது. எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன, தன்னை சுற்றி இருக்கிறவன் ஜெயிலுக்கு போகணும், பிஜேபி எதிர்த்தா எல்லாரையும் ஜெயிலில் போட்டுருவான், அமலாக்கத்துறை விசாரணை வந்துடும், சிபிஐ விசாரணை வந்துடும், நம்ம உள்ளதுக்கு போட்டுருவாங்க, சொத்துக்கள் வச்சுருக்கோம் ஆயிரக்கணக்கான கோடிகளை எல்லாத்தையும் முடக்கிடுவான். இதை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி? எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியா, ஜெயலலிதா உருவாக்கிய கட்சியா, அதிமுக என்பது அண்ணா உருவாக்கிய கட்சியா, அண்ணாவின் கொள்கைகளை கொண்டிருக்கிறது, எதை பற்றியும் கவலை கிடையாது. சொத்தை பாதுகாக்கணும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், டெல்லிக்கு எப்போ கூப்பிட்டாலும் வர்றேன், நான் கும்பிட்டு விழுகிறேன், எனக்கு யார் காலையாவது பிடிச்சி காரியம் நடக்கணும் அப்படிங்கிற இடத்துல தானே அதிமுக இருக்கு.
திமுகவாவது ஃபைட் பண்ணிட்டு இருக்கு, தேசிய கொள்கை கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டேன் அப்படின்னு திமுக ஃபைட் பண்ணுது.
கண்டிப்பா.
அதிமுக எங்கேயே ஃபைட் பண்ணுது? ஃபைட் பண்ற இடத்துலயே அதிமுக கிடையாது. அதனால பாஜக வந்து தமிழ்நாட்டை கொள்ளைப்புறமாக ஆட்சியை பிடிப்பதற்கு இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்துகிறது. பீகார் தேர்தலுடைய வெற்றி என்பது அவர்களுக்கு ஒரு மிருக பலத்தை கொடுத்திருக்கிறது.
கண்டிப்பா சார். ஆனா கடந்த முறை பார்த்தீங்கன்னா கம்மியா வாங்கின தொகுதியில இந்த முறை அதிகமாகிருக்கால சார். அது வந்து எதனுடைய வெளிப்பாடு சார்? ஏன்னா அறுபது லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ம்
அதே சமயத்துல இன்னைக்கு பீகார் மக்கள் இன்னைக்கு ட்ரெயின் ஃபுல்லா போயிட்டு இன்னைக்கு ஓட்டு போட்டு வந்திருக்காங்க சார். இன்னைக்கு
அதாங்க, அதாவது நம்ம ஊர்கள்ல எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு சில பேர் என்ன செய்வான்னா, சில அவனுடைய கார்களை அனுப்புவான், டூ வீலர் அனுப்புவான், வண்டிகளை அனுப்பி வயதானவர்கள்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு வா வேன்களை அனுப்புறது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
ட்ரெயின் அனுப்புனதை பார்த்துருக்கோம் நம்ம. இவன் ட்ரெயினே அனுப்புகிறான். ட்ரெயின் தனியார் சம்மந்தப்பட்டதா?
எதுக்கு
ட்ரெயின் மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
கிடையாது, மத்திய அரசு சம்மந்தப்பட்டது.
இன்னும் தனியார் மயமாக ஆக்கணும்னு நினைக்கிறானே தவிர முழுமையாக இன்னும் தனியார் மயம் ஆகலை. அப்போ மூணு ட்ரெயினில் ஆளை கொண்டு வந்து இறக்குறான்னா, அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, பிரேசில் நாட்டு அழகி ஒருத்தி வந்து வேறு வேறு பேரில் வந்து என் பேரில் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களா சொல்லலையா?
ஆமா,
அப்போ பிரேசில் ஜனதா பார்ட்டின்னு கூட சில பேர் சொன்னாங்க, இனிமேல் இது பிஜேபி கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, பிரேசில் ஜனதா பார்ட்டி, பிஜேபினா பிரேசில் ஜனதா பார்ட்டினா. அப்போ இவங்க நினைச்சாங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடலிங் அழகியை கூட அவர்களால் வாக்காளர்களாக மாற்ற முடியும். இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய ஒருத்தனை நீ வாக்காளரே கிடையாது, இந்த நாட்டோட குடிமகன் கூட கிடையாது, நீயே நீ யாருனே தெரியாது, உன்னை அகதி முகாமில் கூட நான் அடப்பேன் என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரத்தை எஸ்ஐஆரின் வழியாக அவர்கள் நிறைவேற்ற பார்க்கிறார்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பேர் ஆபத்து. இதை புரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு மக்கள் இல்லைன்னா முழிச்சிருக்கும் போதே முடியை தோண்டிட்டு போயிடுவாண்டான்னு சொல்றது மாதிரி, கண் விழித்திருக்கிற போதே கண்களை பறித்து கொண்டு போய்விடுவார்கள் என்று சொல்றது மாதிரி, இவன் என்ன விஷ விஷ விளையாட்டை வந்து விதைப்பதற்கு காத்திருக்கிறான். அதான் அந்த தெனாவட்டில் தான் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தான் ஆட்சிக்கு அமையும், அப்படி வந்துடும் இப்படி வந்துடும்.
அதில் பீகார்ல ஜெயிச்சான், அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்க போறான்.
ஆமாம், எல்லா இடங்களிலேயுமே அவங்க ரெண்டு மூணு சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. ஒன்று இந்த வாக்காளர் பட்டியல் குளறுபடி, இன்னொன்று சாதி ரீதியாக மக்களை வந்து பிரித்தாளுகிற சூழ்ச்சி, சாதி ரீதியாக அணி திரட்டுவது, மைனாரிட்டி ஓட்டை வந்து சிதறடிப்பது. இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பீகாரில் ஒவைசியினுடைய கட்சியினுடைய ஓட்டுகள் மூலமாக இஸ்லாமியர் ஓட்டுகள் எதுவுமே தேஜஸ்வி யாதவுக்கோ இந்த காங்கிரஸ் கூட்டணிக்கோ போக விடாமல் பிரிச்சிருக்கான். அதுதானே அடித்தளம்.
ஆமா
தமிழ்நாட்டில் கூட சிறுபான்மை வாக்கு வங்கி வந்து பதினாலு சதவீதம் இருக்கிறது.
ஆமா ஆமா
கான்கிரீட்டான ஓட்டு. அவன் வந்து அங்கே அங்கே அலைபாய மாட்டான், ஊசலாட மாட்டான். உறுதியான ஓட்டு இருக்கிறது பதினாலு சதவீதம். இந்த பதினாலு சதவீதத்தை சிதறடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு முயற்சி பண்ணுறான். நம்ம ஜோசப் விஜய ஒரு கிறிஸ்டின் தானே, மைனாரிட்டி தானே, ஏன் நம்ம ஜோசப் விஜயை நம்ம வந்து முதல்ல இறக்கக்கூடாது அப்படிங்கிறது மூலமாக மைனாரிட்டி ஓட்டை அந்த பக்கம் திசை திருப்பலான்னு ஒரு கவனம் பண்ணுறான். சீமான் ஊர் ஊராக போய் இஸ்லாமியர்கள்ட்ட எல்லாம் போய் உரையாடி, நான் தான் உன்னுடைய இந்த இது தமிழ் தாயின் மகன் நான் தான், நீ ஏன் வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுற, திமுக காரங்கள இறங்கி திமுகவினுடைய குடும்பமே வந்து பார்த்தா அவங்க ஆந்திராலேருந்து பஞ்சமுளைக்கு வந்த குடும்பம் என்கிற ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கையில் எடுத்து சிறுபான்மை வாக்கு வங்கியை சிதறடிக்கிற வேலையை சீமான் ஒரு பக்கமும் விஜய் ஒரு பக்கமும் செய்ய பார்க்குறாங்க. அப்போ அந்த இந்த பதினாலு சதவீதத்தை உடைச்சிட்டோம்னா மீதம் இருக்கிற வாக்கு வங்கியில் சாதி ரீதியாக அணி திரட்டுவது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் இப்போ கொங்கு மண்டலம் பூராமே வந்து சாதி ரீதியாக அணி திரட்டி எடப்பாடியை ஆதரிக்கணும். ஏன்னா கவுண்டர் சமுதாயத்தில் இன்னொரு முதலமைச்சர் உருவாகவே முடியாது, இன்னொரு தலைவர் உருவாகவே முடியாது என்று சாதி ரீதியாக அங்கே அணி திரட்டுவான். அதே மாதிரி இந்த பக்கம் என்ன பண்ணுவான், ஓபிஎஸ் மூலமாக முக்குலத்தோர் ஓட்டு, இந்த பக்கம் வந்து கள்ளர் ஓட்டு, வந்து தஞ்சாவூர் கள்ளர் ஓட்டு பூரா டிடிவி தினகரன் சைடு, இந்த பக்கம் போனீங்கன்னா அதே மாதிரி சசிகலாவுடைய ஆதரவு. இப்படி என்ன செய்கிறான்னா சாதி ரீதியாக ஓட்டுக்களை அணி திரட்டுவது. அவன் எந்த பக்கம் எப்படி காய் நகர்த்த வேண்டும் என்பதற்கு எல்லா திட்டங்களையும் வச்சுருக்கான். நாளைக்கு என்ன பண்ணுவான்னா எஸ்ஐஆர் மூலமாக போலி வாக்காளர்களை உருவாக்கி வாக்களிக்க வச்சுட்டு அது விஜய் வந்து க இதை பிரிச்சுட்டாரு, ஓட்டை பிரிச்சுட்டாரு.
ஓவைசி மாதிரி பீகார்ல எப்படி ஓவைசி வந்து ஓட்ட பிரிச்சாரோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் ஓட்ட பிரிச்சிட்டாரு,
அதே மாதிரி அவன் என்ன செய்வான்னா இந்த பக்கம் அவர் பிரிச்சுட்டாருங்க ஓட்டை, இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி பாருங்கள் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வந்துருச்சுலங்க, அது பத்து சதவீதம் வந்துருச்சுங்க, விஜய் வந்து இருபது சதவீதம் வந்துட்டாருங்க, எடப்பாடி இவ்வளோ வந்துட்டாருங்க, இவற்றெல்லாம் ஒரு கணக்கை காட்டி அதனால தாங்க திமுக வந்து தோல்வி அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்களை இப்பயே உற்பத்தி பண்ணிட்டே இருக்கான்.
தோத்துருச்சு.
அப்போ ஃபர்ஸ்டே வந்து ஆட்டத்தில் வந்து யார் ஜெயிக்கணும் தோக்கணும்னு முடிவு எடுத்து வச்சுக்கிட்டு ஓட்டு எடுப்பது, ஓட்டெடுப்பு என்பது வாக்குச்சாவடியிலே நாம் ஓட்டு போடுவது என்பது ஒரு கண்துடைப்பு நாடகமாக மாற்ற முடியும் என்பதை பீகாரின் வழியாக சாய்த்து விட்டார்.
இப்போ வெற்றியை முன்னாடியே தீர்மானிச்சிருக்காங்களா எப்படி சார்?
ஆமாம், வெற்றியை வந்து அவர்கள் முழுமையாக தீர்மானிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே ஆமாம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அதான் முன்னாடியே லெட்டர்லாம் பண்ணாங்களே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி லெட்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதனால் யாருடைய வாக்கு வந்து யாருக்கு போக போகிறது என்பதை இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தோடு போராட வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஜெயித்தது ஞானேஸ்வரன் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏறத்தாழ வந்து ஜெயிச்சது வந்து இவர் கிடையாது, நிதிஷ்குமார் கிடையாது, பிஜேபி கிடையாது, ஞானேஷ்குமார் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு, தேர்தல் ஆணையம் தான் வெற்றி பெற்றிருக்கு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு இந்த ஜனநாயகம் வந்து சேர்ந்து விட்டது.
கண்டிப்பா சார், பொறுத்து வந்து பார்க்கல என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.